வணக்கம் கடகராசி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் கடகராசியான உங்களுக்கு எத்தகையான நற்பலன்கள் அல்லது பாதக பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்ப்பது தான் இந்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி என்பது வருகின்ற பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகிறார் கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களாக வக்ர வக்ரகதியில் இருந்த சனி பகவான் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கும்போது ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடந்திருக்கலாம் நன்மைகள் நடந்திருக்கலாம் என்று இழுத்து சொல்வதற்கும் காரணம் இருக்கு சனி பகவான் பாவ கிரகம் பாவ கிரகம்னா பாவங்களை செய்வதற்கு ஒரு கிரகமா அப்படி கிடையாது சனி பகவான் ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்றாம் இடத்தை தவிர்த்து மற்ற எந்த இடங்களில் இருந்தாலும் அவர் பாவ தருவார் அந்த வகையில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்ததால் கடகராசியான உங்களுக்கு பல வகையிலும் நன்மைகள் நடந்தது எல்லா பிரச்சனைகளும் முடிந்தது மன நிம்மதியும் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு சொல்ல முடியாது முடியும் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு எனக்கும் சிலர் உதவியும் நன்மையும் கடவுளின் கருணையால் செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை இருந்திருக்கும் ஒரு சிலருக்கு உடல் உபாதையும் ஒரு சிலருக்கு சில பிரச்சனைகளும் ஒரு சிலருக்கு மனக்கவலை இருந்திருக்கலாம் அதற்கு காரணம் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா சரி இல்லாமல் இருந்திருக்கும் கடக கடகராசின் மட்டும் கிடையாது வேறு எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ராசி தான் ராசி ஏதோ ஒரு லக்கினத்தில் பிறந்திருப்பீங்க ஒரு சிலர் கடக லக்கினத்திலையும் பிறந்திருக்கலாம் அப்படி ஏதோ ஒரு லக்கினத்தில் பிறந்தீங்க இல்லையா அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது மூன்றாம் அதிபதி தசா இரண்டாம் அதிபதி தசா லக்னாதிபதி தசா ஐந்தாம் அதிபதி தசா எட்டாம் அதிபதி தசான்னு ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது தசா இருக்கும் அந்த தசாவாகப்பட்டது இப்பொழுது இந்த அஷ்டம சனி பிடித்தது இல்லையா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகனுடைய தசாவாக இருந்தால்தான் பல வகையிலும் உங்களை பாடாய்படுத்தியிருக்கும் அந்த வகையில் இப்போ சனி பகவான் உங்களுக்கு வக்கரம் பெற்று இருந்த காலத்தில் நல்ல தசாவாக இருந்தால் நன்மைகள் நடந்திருக்கும் வருமானம் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிருக்காது பிரச்சனைகள் இருக்கும் அது ஒரு முடிவுக்கு வந்திருக்கும் இதை நம்ம முடிச்சிடலாம் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வழி இருக்குன்ற ஒரு நல்ல நிலையில் இருந்திருக்கும் சரி வக்கரம் பெற்றிருந்தார் இதை செய்தார் ஒரு சிலருக்கு பாதகமாகவே இருக்குன்னா தசா சரியில்லை இப்போ வக்கர நிவர்த்தி அடைய போகிறார் என்ன செய்வார் என்கின்ற கேள்வி வரும் வக்ர நிவர்த்தி பெற்றால் அஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் செய்த கஷ்டங்களை தரமாட்டார் அவர் ஒன்பதாம் இடத்தின் தன்மையும் ஒன்பதாம் இடத்தின் பலனையும் கொடுக்க ஆரம்பித்து விடுவார் ஆனால் மனக்கவலைகள் இருக்கும் இந்த மனக்கவலைக்கு காரணம் சனி பகவான் கிடையாது ஜென்மத்தில் இருக்கின்ற குரு பகவானும் ஜென்ம ராசின்னா தெரியும் இல்லைங்களா உங்களுடைய சொந்த ராசியில் இப்போ கடகராசி இல்லையா போல் அது பேர்தான் ஜென்ம ராசி அப்படி அந்த ஜென்ம ராசியில் உங்களுக்கு குரு பகவான் இருக்கும்போது குழப்பங்களும் தடுமாற்றங்களும் மன நிம்மதி இல்லாத தன்மையும் கொடுப்பார் சனி பகவான் நல்ல இடத்துக்கு வரும்போது ராகுக்கேது குரு சரியில்லாமல் போயிட்டாங்க ஒன்றும் பெருசாக பதட்டமாக கவலைய படாதீங்க குரு பகவான் ஜென்ம இல்லைன்னா பத்து வருஷம் இருக்க போகிறதில்லை மிஞ்சி மிஞ்சி போனாக்கா இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒன்றாந்தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறார் கார்த்திகை கார்த்திகை மாதத்துலேயே வந்து குரு பகவான் வக்கரம் பெற போகிறார் இவ்வளவு தான் ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி ஆகுது ஒரு கிரகம் வக்கரம் பெறுது இப்போ பாவ கிரகங்கள் வக்கரம் பெற்றால் சுபத்தன்மை வாய்ந்து நன்மைகளை செய்யும் சுப கிரகங்கள் வக்கரம் பெற்றால் பாவத்தன்மை அதிகமாக பெற்று தீமைகளை செய்யும் இது ஜோதிட விதி ஆனால் சுப கிரகங்கள் அதாவது குரு பகவான் குரு பகவான் அவங்க ஜென்ம ராசியில் கெடுதலை செய்து கொண்டிருக்கிறார் இப்போ ஒரு பாவ கிரகம் மாதிரி தான் கணக்கு அவர் வக்கரம் பெற்றால் அந்த கெடு பலன்கள் மாற்றம் பெற்று சுப பலன்களாக மாறிவிடும் இதில் மாற்றங்கள் இருக்காது ஏற்கனவே சொன்ன மாதிரி தசா தசா தான் உங்களை காப்பாற்றும் அப்போ தசா சரியில்லாதவங்களுக்கு திரும்ப பிரச்சனையாக இருக்குமா ராகு சரியில்லை கேது சரியில்லை குருவும் சரியில்லை சனி பகவான் மட்டும் கெடுக்கும் போது கூட சனி பகவான் மட்டும் அஷ்டமத்திலிருந்து உங்களை கெடுத்து நாசம் பண்ணிடல அந்த நேரத்தில் ராகு கேதுக்களும் பாதகமாக இருந்திருப்பாங்க அப்போ தான் சரியான கஷ்டங்களை கொடுத்துருப்பார் நாம் தெரிஞ்சதெல்லாம் வந்து என்ன சொல்லுவோம் ஏழரை சனி வந்தாச்சு அஷ்டம சனி வந்தாச்சு அர்த்த அஷ்டம சனி வந்தாச்சு கெடு அந்த நேரத்தில் குரு பகவானும் பாதகமான ஸ்தானத்திற்கு வரும்போதும் ராகு கேதுக்களும் பாதகமாக இருந்தால் தான் ஒரேடியாக ஒரு மனிதனை பல வகையிலும் சிக்கல்களுக்குள் உள்ளாக்கும் மற்றபடி சனி பகவான் மட்டும்தான் இருக்கிறாரு அஷ்டமத்தில் ரெண்டரை வருஷம் இருக்கிறார் இல்லையா ரெண்டரை வருஷத்தில் குரு பகவான் ஒரு வருஷம் தான் நல்லா செய்ய முடியும் மீது ஒன்றரை வருஷம் கெட்டது செய்வார் இல்லையா இல்லை ஒரு வருஷமாவது கெட்டது செய்வார் அந்த நேரத்தில் சனி பகவானின் பாதகம் என்பது அதிகமாக நடந்திருக்கும் நடக்கும் இதுதான் இந்த கிரகங்கள் பேச்சு பெற்று அமரும்போது நடக்கின்ற பலன்கள் பெறுகின்ற பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அப்படி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது கடகராசிக்காரர்களுக்கு பாதகம் அல்ல குரு பகவான் மற்ற சர்ப கிரகங்கள் இரண்டும் பாதகமாக இருப்பதினால் முயற்சிகள் செய்கிறோம் பெரிய வெற்றி இல்லையே உடனுக்குடனாக நன்மைகள் நடப்பதற்கு தடைகளாக இருக்கிறதே என்கின்ற சிறு மன கவலைகள் இருக்கும் இது எவ்வளவு நாளைக்கு இப்படி தொடரும்னு கேட்டிங்கன்னாக்கா ஒன்றும் பயப்படாதீங்க மனக்கவலையெல்லாம் தேவையில்லை இன்னும் சிறிது காலம்தான் சில மாதங்கள் தான் ஆரம்பத்தில் குரு பகவான் சற்று கடுமை காட்டினாலும் அவர் சில மாதங்களுக்கு பிறகு நட்சத்திர ரீதியாக மாற்றம் பெற்று அமருவார் இப்போ புனர்பூச பூச நட்சத்திரம் இருக்கிறார்த்திக்கல அதில் வந்து ஒரு வருஷம் பூரா இருக்க மாட்டார் அதில் வந்து ஒரு ரெண்டு மாதம் அதற்கு பிறகு பூச நட்சத்திரத்துக்கு வருவார் அதில் வந்து ஒரு நாலு மாதம் அதற்கு பிறகு ஆயுள நட்சத்திரத்துக்கு வருவார் அதுக்கப்புறம் ஒரு நாலு மாதம் அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து மாதங்கள் மாற மாற பலன்கள் கெடு பலன்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்க ஆரம்பித்துவிடும் அவர் மாற்றம் பெறும்போது இரண்டில் குரு ஒன்பதில் சனி அந்த நேரத்தில் ராகு கேதுக்களால் ஒன்றும் செய்ய முடியாது அதனால் இன்னும் சில மாதங்கள் மட்டும் சில குழப்பங்களும் மனசஞ்சலங்களும் சஞ்சலங்களும் அதிகப்படியான அலைச்சலும் அதிகப்படியான மன உளைச்சலும் வண்டி மாகாணங்களில் சிறு பிரச்சனைகளும் ஏதோ ஒரு வேலைக்காக கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் ஆகையால் கடகராசிக்காரர்களுக்கு கவலைகள் இருந்தாலும் செய்கின்ற தொழிலில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சில பரிகாரம் செய்யுங்க குரு தர்ஷனாமூர்த்தியை வணங்கி வாங்க ராகு கேதுவை எல் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்களுக்கு போக முடிஞ்சால் போங்க போக முடியலன்னா அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நவகிரகங்களை வளம் வந்து வணங்கி வந்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளும் மனக்கவலையும் விலகி நெற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்